முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். யுனெஸ்கோ அமைப்பின் உலகளாவிய புவியியல் பூங்கா அமைப்பில் உள்ள மொத்த பூங்காக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ நூத்தி ஐம்பத்தி ஐந்து புவியியல் பூங்காக்கள், ஆப்ஷன் பி நூத்தி ஐம்பது புவியியல் பூங்காக்கள், ஆப்ஷன் சி நூத்தி எண்பத்தி எண்பத்தி ஐந்து புவியியல் பூங்காக்கள், ஆப்ஷன் டி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து புவியியல் பூங்காக்கள். யுனெஸ்கோ அமைப்பின் உலகளாவிய புவியியல் பூங்கா அமைப்பில் உள்ள மொத்த பூங்காக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் டி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து புவியியல் பூங்காக்கள். இரண்டாவது கேள்வி, பெண்கள் திருமணத்திற்கு குறைந்தபட்சம் பதினான்கு வயது என நிர்ணயித்த சட்டம் எது? ஆப்ஷன் ஏ பதினேழாம் வரன்முறை, ஆப்ஷன் பி விதவை மறுமண சட்டம், ஆப்ஷன் சி சம்மதம் தரும் வயது சட்டம், ஆப்ஷன் டி சாரதா சட்டம். பெண்கள் திருமணத்திற்கு குறைந்தபட்ச வயது பதினான்கு என நிர்ணயித்த சட்டம் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி சாரதா சட்டம். அடுத்ததா மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது அபுல் கலாம் ஆசாத் எங்கு சிறை வைக்கப்பட்டார்? ஆப்ஷன் ஏ பம்பாய் கோட்டை, ஆப்ஷன் பி பூனா கோட்டை, ஆப்ஷன் சி அகமது நகர் கோட்டை, ஆப்ஷன் டி டெல்லி கோட்டை. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது அபுல் கலாம் ஆசாத் எங்கு சிறை வைக்கப்பட்டார்? சரியான பதில் ஆப்ஷன் சி அகமது நகர் கோட்டை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்திய ஹாக்கி விருதுகளில் ஆண்டில் சிறந்த பெண் வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Option A Ishika Chaudhary, option B Deep Grace, option C Nikki Pradhan, option D Salima Tete. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சலீமா டெட்.